சோயா சங்க்ஸ் வாங்கிட்டு வந்து அப்படியே தண்ணியில் போட்டு வேக வச்சு அதை குழம்பு வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஐயோ, இது உங்களுக்கு தெரியாதா இவ்வளோ நாளும்? சோயா சங்க்ஸை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. சந்தேகமே இல்லைங்க, இது 4 நாள் வச்சுருந்தா கூட கண்டிப்பாக இதை விடவே மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி சுட வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் ஜஸ்ட்டு 1 மினிட் மட்டும் இதில் போட்டால் போதும். அந்த நேரத்துலேயே இந்த சோயா சங்க்ஸ் எல்லாம் தண்ணி எல்லாம் நல்லா உரிய ஆரம்பிச்சிடும் பாருங்கள். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா உரிய ஆரம்பிச்சிடுச்சு. நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த சோயா சங்க்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணியை உறிஞ்சி வச்சுருக்குது, அதை கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த சோயா சங்க்ஸ் எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் வந்து சோயா சங்க்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் சூடாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ உங்ககிட்ட இந்த மாதிரி பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வெறுமனே நம்ம இந்த சோயா சங்க்ஸ் மட்டுமே வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு 2 முறை சுற்றி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம சுற்றும் போது இந்த மாதிரி நல்லா அரைஞ்சு கிடைக்கும் பாருங்கள். இதில் நம்ம தண்ணி பிழிஞ்சு எடுத்தாலும் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும், அதுலேயே இந்த மாதிரி அரைஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இப்போது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி தோல் சீவிட்டு கழுவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இது எல்லாம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு 2 பெரிய தக்காளி அதையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது கடலை வகைகள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அதை அப்படியே விட்டுறலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம அளவுக்கு அதிகமாக தண்ணியெல்லாம் வச்சு வேக வைக்கக்கூடாது. கரெக்டாக இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இப்போ நம்ம இந்த கடாயை மூடி போட்டு விட்டுறலாம். நான் இப்போ கடாயில் போட்டு தான் செய்கிறேன். உங்கள்கிட்ட குக்கர் இருக்குதுன்னா நீங்கள் குக்கரில் கூட செய்யலாங்க. குக்கரில் போட்டோன்னா டக்குன்னு வெந்து கிடைக்கும் ஒரே விசிலில். இந்த மாதிரி கடாயில் வச்சோன்னா 5 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு, உப்பு நல்லா கரைஞ்சிடுச்சு. ஏற்கனவே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த சோயா சங்க்ஸ், அது எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், சீக்கிரம் வேகவும் செய்யுங்க. இது வரைக்கும் சோயா சங்க்ஸ் பிடிக்காது, சோயாவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அடிக்காமல் தனியாக வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய சோயாவும் நல்லா வெந்து வரணும். அதுக்காக இதை மூடி போட்டு விட்டுடலாம். ஏற்கனவே காய் கொஞ்சம் வெந்து இருக்குது, இருந்தாலும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி நான் வந்து ஏற்கனவே ஊற போட்டு வச்சுருந்தேன். இந்த பச்சரிசி மினிமம் 2 மணி நேரம் ஊறி வந்திருக்கணும், அல்லது நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சு எடுத்தாலும் சரி. நல்லா ஊறி வந்திருக்கக்கூடிய இந்த பச்சரிசியை நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய பச்சரிசி தான்.
நாளைக்கு இதை செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது அப்படின்னா நைட்டே ஊற போட்டுக்கோங்க. டக்குன்னு எடுத்து ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து இதை நைட்டு தான் ஊற போட்டு வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு கப்பில் 1/4 கப் அளவு இருக்கும், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு முறை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். முக்கியமாக நாம் இதை அரைக்கும் போது இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா சாப்பாடு தான். சாதம் இருக்குது இல்லைங்களா, அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்கும். இப்படி நம்ம அரைச்சி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியையும் இதில் சேர்த்து விட்டுக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த அரிசி மாவு நல்லா தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காலாம் இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் பேக்கிங் சோடா உப்பு எல்லாம் நல்லா கரைஞ்சி வரும். பாருங்கள், அந்த மாவு எந்த பதத்துக்கு இருக்குன்னு இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும். அந்த கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது மாவு கொஞ்சம் கண்ணாடி மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாவை நம்ம அப்படியே விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை 2 கைப்பிடி அளவு இருக்குங்க, அதை இதில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு காரம், பச்சை மிளகாய் 3 எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக வரமிளகாய் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த தேங்காய் நல்லா அரைஞ்சு கிடைக்கும். முதல்லையே தண்ணி ஊற்றுனீங்கன்னா பேஸ்ட்டாக அரையாது. இப்போ இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கிறோம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச காய், சோயா எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அது கூட இந்த பேஸ்ட்டை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை போய் ஈஸி ஈஸின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்கங்க. எல்லாத்தையும் நம்ம குக்கரில் போட்டு ஒரு விசில் போட்டோம்னா டக்குன்னு வெந்து கிடைக்கும். அந்த வேகிற டைமில் நம்ம இந்த பேஸ்ட்டை அரைச்செடுத்து அதில் ஊற்றுனாவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் இன்றைக்கி கடாயில் தான் செஞ்சுருக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை கட் பண்ணி போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு இருக்கு இல்லைங்களா, நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இந்த மாவை அரைச்சி வச்சு ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு. மாவு இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும் பாருங்கள், நல்லா தண்ணியாக இருக்கணும். முதல்ல கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது உங்களுக்கே தெரியும் அந்த மாதிரி தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு துணி வச்சு எல்லா இடத்துலையும் தொடச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் அந்த மாவு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்தேன். அப்போ தான் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் கரண்டி வச்சு ஊற்றுறதை விட இந்த மாதிரி பவுலில் எடுத்து வச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு விட்டுறலாம். இது வேகிறதுக்கு 1 மினிட் ஆகுங்க. வாவ், சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சட்டுன்னு 1 மினிட்ல எவ்வளோ ஓட்டைகள் இருக்கக்கூடிய ஆப்பத்தை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்கள்.
ரொம்ப ஈஸி. ஆப்பத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடியே அரைச்சி வச்செல்லாம் கஷ்டப்படுவோம். இது பாருங்கள், ஒரு 10 பத்தே பத்து நிமிஷம்தான். முன்னாடியே அரிசி மட்டும் ஊற போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அது புளிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி இப்படி சேர்த்து அரைச்சிட்டு நீங்கள் வந்து வச்சுருந்தாவே போதும், ரொம்ப ஈஸியாக நமக்கு ஆப்பம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இன்னொன்றுத்தையும் இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு நான் வந்து 1 மினிட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டேன். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அடிப்பகுதியில் வந்து தீஞ்சு போயிடும். எவ்வளோ ஓட்டைகள் இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக புசு புசுன்னு ஆப்பத்தை ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதே மாதிரி நம்ம எத்தனை ஆப்பத்தை ஊற்றினாலும் இதே மாதிரி நமக்கு புசு புசுன்னு கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வேக வச்ச குழம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது தாளிக்கிறதுக்கே அவசியம் கிடையாதுங்க, தாளிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கடைசியாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கூட தாளிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தாளிக்கவே இல்லை. இது எப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி, சப்பாத்தி, தோசை, ஆப்பம் இப்படி எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. ஒரு சூப்பரான கிரேவி, ஒரு ஹெல்த்தியான கிரேவி அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு நல்லா திக்கானதுக்கு அப்புறமா தான் இறக்கி வச்சுட்டேன். டைம் ஆக ஆக இன்னும் திக்காயிட்டே இருக்குங்க. அதனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஆப்பம் சுட்டு வைக்கும்போதே அடடா எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு இருந்தது. இப்போ ஆப்பத்தை பிச்சு பார்க்கலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க. இதே போல் நல்லா திக்காக வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் இதே போல் நீங்கள் திக்காக வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தாங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சோயா குழம்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த ஆப்பத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செஞ்சாலும் ஆப்பமே வரமாட்டேங்குது அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ண, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.